அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் பாசிபிளே கிடையாது அப்படின்னு தெரிஞ்சும் பொய் சொல்லி ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கி விளம்பரப்படுத்துறதுல திமுக மாதிரி இங்க சத்தியமா சொல்றேன் யாராலையுமே முடியாதுங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா நீட்டு விலக்கு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க எந்த மாநிலத்திலையும் வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தெரிஞ்சும் அதுக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க வந்து நீட் விலக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி எப்படி நம்மளை ஏமாத்துனாங்க. உதயநிதி சொல்லி ஏமாத்துனாரு, கனிமொழி சொல்லி ஏமாத்துனாங்க, எம் கே ஸ்டாலின் சொல்லி ஏமாத்துனாங்க. சோ அப்படிதான் இப்போ ஒரு விஷயத்த திமுக தரப்புல இருந்து ஒரு பெரிய பிரச்சாரமா எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருந்துட்டு இருக்கு. நம்ம இதே வேகத்துல போனோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல தமிழ்நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஒன் ட்ரில்லியன் டாலர் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதிய பொய்ய பொய்யான பிரச்சாரத்தை திமுக தரப்புல இருந்து எடுத்து கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா திரும்ப திமுக வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை வந்து தமிழ்நாட்டை தமிழ்நாடு வந்து ரீச் பண்ணிடும் அப்படிங்கிறது தான் இவங்க செய்யக்கூடிய இப்ப செய்யக்கூடிய இந்த கேம்பெயின் அப்படிங்கிறது. இதை ஏன்பா திடீர்னு இப்ப கையில எடுத்திருக்காங்க அப்படின்னா வருஷம் வருஷம் அந்த ஸ்டேட் வந்து எந்த அளவுக்கு பொருளாதார வளர்ச்சி அடையுது அப்படின்னு அந்த குறியீடு அப்படிங்கிறது வெளியிடப்படும். அப்படி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பதினேழாம் தேதி மூணாவது மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு அந்த குறியீடு அப்படிங்கிறது வெளியிடப்படுது. குறியீடுனா இறுதி கட்டமா வெளியிடப்படுறது அப்படிங்கிறது வேற. ஆனா முன்னாடி ஒரு சாம்பிள் மாதிரி வந்து தற்காலிகமா சில குறியீடு அப்படிங்கிறத ஒரு மூணு நாலு தடவை வெளியிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த ஃபைனல் லிஸ்ட் அப்படிங்கிறது வெளியில வரும். முதற்கட்டமா வெளியிடப்பட்டதுல தமிழ்நாட்டோட வளர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது ஒன்பது புள்ளி அறுபத்தி ஒன்பது சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது மாசம் வெளியிடப்பட்டதுல வந்ததுங்க. சோ இப்போ ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி திரும்ப அந்த குறியீடு அப்படிங்கிறது வெளியிடப்படுது. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் தமிழ்நாட்டோட வளர்ச்சி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ உடனே இந்த லிஸ்ட் கையில வந்த உடனே இது வந்து தற்காலிகமான ஒரு லிஸ்ட் தான், இது ஃபைனல் லிஸ்ட் ஆகி வர்றது அப்படிங்கிறது வேற. பட் இந்த லிஸ்ட் திமுக கைக்கு கிடைச்ச உடனே என்ன சொல்றாங்க அப்படின்னா இதை நீங்க கம்பேர் பண்ணி பாருங்க, இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு வளர்ச்சி கிடையாது, இரட்டை இலக்க அந்த சதவீதம் அப்படிங்கிறது எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாடு தான் வளர்ச்சியில முன் முன்னிலையில இருக்கு. சோ இதே வேகத்துல நம்ம போனோம், இதே வேகத்துல நீங்க திமுகவை அப்படியே கொண்டு போனீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமியை தொற்றுவோம் அப்படின்னு ஒரு பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா இந்த பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கான ஃபைனல் நம்பர்ஸ் அப்படிங்கிறது கிடையாதுங்க. இது தற்காலிகமா வெளியிடப்படுறது. இந்த நம்பர் வந்து நாளைக்கே குறையலாம். இதுக்கு முன்னாடி குறைஞ்சிருக்கா அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தற்காலிகமா விடப்பட்ட அந்த நம்பர்ஸ்ல வந்து தமிழ்நாட்டோட வளர்ச்சி அப்படிங்கிறது எட்டு சதவீதம் ஒன்பது சதவீதம் அப்படிங்கிறது இருந்தது. ஆனா ஃபைனல் ஆகி வரப்போ ஆறு சதவீதம் அப்படிங்கிறது தான் வந்தது. சோ இந்த பதினோரு சதவீதத்துல இருந்து இந்த வருஷத்தோட ஃபைனல்ல நம்ம பாக்குறப்போ அது ஏழு சதவீதம் இல்ல எட்டு ஒன்பது சதவீதம் எப்படி வேணாலும் குறையலாம். பட் அதை இங்க வழக்கம் போல மூடி மறைச்சிட்டு விளம்பர அரசியல் அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்கள் கையில எடுத்துட்டாங்க. இது போக இவங்க சொல்றாங்கல்ல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் வந்திருக்கும் பெரிய வளர்ச்சின்னு சொல்றாங்கல்ல, சரிப்பா அந்த பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதத்தை நம்ம கணக்கு பண்ணி பார்த்தா கூட தமிழ்நாடு ரெண்டாயிரத்தி முப்பதுல வந்து one trillion dollar economy reach பண்ணோம் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு பதினாலு சதவீதம் வளர்ச்சியை பெற்றா மட்டும்தான் ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாதார வல்லுநர் ரங்கராஜன் அவர்கள், அவங்க தமிழ்நாட்டுல அந்த பொருளாதார வளர்ச்சியை பத்தி ரொம்ப ஸ்டடி பண்ணி டீட்டெயிலா பேசக்கூடியவங்க. சோ அவங்க சொல்லக்கூடிய விஷயம் பதினாலு சதவீதம் வருஷம் வருஷம் ரீச் பண்ணா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிறது சாத்தியம் அப்படின்னு சொல்றாங்க. இத திமுக முழுசா மறைச்சிருச்சு. அதாவது இப்ப வந்திருக்க பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் தான் ஆஹ் அது வந்து ஒரு தற்காலிகமானதுதான், இது ஃபைனல் வந்து எப்படி மாறி வரலாம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி இங்க திமுக எடுத்து பேசல. விளம்பரத்தை மட்டும் விளம்பரத்துக்கு பயன்படுத்தா, அந்த நேரத்துல அரசியல் பண்றதுக்கு பயன்படுத்தா, அதுக்கப்புறம் அது என்ன வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் போகலாம், பிரச்சனை கிடையாது. சோ அந்த விஷயத்தை எடுத்து பேசல. வருஷத்துக்கு பதினாலு சதவீதம் வளர்ந்தா மட்டும்தான் ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒன் ட்ரில்லியன் டாலர் அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க எடுத்து பேசல. ஒரு நம்பர்ஸ் வெளியாயிடுச்சு. சோ அந்த நம்பர் வச்சு என்ன பிரச்சாரம் பண்ண முடியும்? நீட்டுக்கு எப்படி பிரச்சாரம் பண்ணி மக்களை ஏமாத்தி மாணவர்களை கொண்டுட்டு இருக்காங்கல்ல, சோ அதே மாதிரி இப்ப செஞ்சிட்டு இருக்காங்க. சரிப்பா, இதுக்கு முன்னாடி திமுக ஆட்சியில இத மாதிரி இத மாதிரி ஏதாவது இரட்டை இலக்கம் அந்த ஃபைனல் நம்பர்ஸ்ல வந்து இரட்டை இலக்கம் ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா, இல்ல ஏதாவது இந்த பதினாலு சதவீதம் தான் தொட்டு பார்த்திருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா அத மாதிரிலாம் எதையும் கிழிச்சு வைக்கல. இதுக்கு முன்னாடி கிழிச்சிருந்தாங்கன்னா கூட சரிப்பா ஏதோ கிழிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். அத மாதிரிலாம் அவங்க எதையுமே கிழிக்கல. இதுக்கு முன்னாடி அவங்களுடைய ஆட்சியில இருந்து நம்ம பாத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்து வளர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறது ஏழு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம்ங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி மூணுல ஆறு புள்ளி பதினேழு. நான் சொன்னேன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணுல வந்து ஆரம்பத்துல வெளியான அந்த தற்காலிகமான முதற்கட்ட அந்த குறியீடு அப்படிங்கிறது அதிகமா இருந்தது. ஆனா ஃபைனல் ஃபைனல் ஆகி வந்தது அப்படிங்கிறது ஆறு புள்ளி பதினேழு சதவீதம் தான் வந்தது. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சுல கூட அப்படி நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி குறியீடு அப்படிங்கிறது ஒன்பது புள்ளி இருபத்தி ஆறு சதவீதம் தான். சோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி அஞ்சோட கணிப்பு தான் இது. பதினொன்னு புள்ளி பத்தொன்பது சதவீதம் அப்படிங்கிறது வந்திருக்கு. இதோட ஃபைனல் வந்து எப்படி வேணாலும் வரலாம், ஃபைனல் அவுட்புட் அப்படிங்கிறது என்னவா வேணாலும் இருக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி மக்களை ஏமாத்துறதுக்கு இந்த திமுக அரசு தொடங்கிடுச்சு. இதுல நமக்கு இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஒரு நாலாண்டு ஆட்சியில மட்டும் ஒரு மாநிலத்தோட வளர்ச்சியை ஒரு கட்சியால கொண்டு வர முடியுமா அப்படின்னா சாத்தியமே கிடையாது. சத்தியமா சாத்தியமே கிடையாது. ஒரு கட்சி ஆட்சிக்கு வராங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல சைன் போடுவாங்க, நிறைய பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட சைன் போட்டு அந்த பிசினஸை டெவலப் பண்றதுக்கு, பொருளாதார வளர்ச்சியை டெவலப் பண்றதுக்கு எல்லா விஷயமும் செய்யறாங்க அப்படின்னா அதோட பெனிஃபிட் அப்படிங்கிறது அதே ஆட்சிக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுக்கான வாய்ப்பே கிடையாது. நாம ஒரு டீ கடை ஆரம்பிக்கணும்னா எவ்வளவு யோசிக்கணும், எவ்வளவு வேலை மெனக்குறோம், என்னென்ன இருக்கு அப்படின்லாம் பாக்குறோம். அட்லீஸ்ட் ஒரு நல்ல டீ கடை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஒரு வருஷம் ப்ராசஸ் எடுத்துக்கிறோம்ல. அப்பனா அவன் பல ஆயிரம் கோடியில இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான் அப்படின்னா அவன் எவ்வளவு ப்ராசஸ் எடுத்திருப்பான். இவங்க கையெழுத்து போடுறாங்க அப்படின்னா அதோட பலன் அப்படிங்கிறது அடுத்து யார் ஆட்சிக்கு வராங்களோ கிட்டத்தட்ட அவங்களுக்கு தான் கிடைக்கும். அப்படி இப்போ திமுக ஆட்சியில ஓரளவுக்கு இந்த வளர்ச்சியை வந்து அதிகமா காட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணமா நம்ம தேடி போய் பாக்குறோம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியா தான் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியில நிறைய பேர் கூட அக்ரிமெண்ட் போட்டிருப்பாங்க, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. சோ அது கொஞ்சம் கொஞ்சமா பில்ட் ஆகி அது அதிமுக ஆட்சியிலே ஒரு நிறுவனம் தொடங்கப்படுதுன்னு வைங்க. வந்த உடனே ஒரு நிறுவனம் வந்து ப்ராஃபிட்ல போயிடுமா? கொஞ்சம் அப்படியே டல் அடிச்சு பொறுமையா தான் போகும். அது பிக்கப் ஆகும். அது பிக்கப் ஆகுறப்போ ஆட்சி அப்படிங்கிறது மாறும். ஆட்சி மாறிச்சுன்னா அந்த ஆட்சி வந்து நாங்க தான் இந்த வளர்ச்சியை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிப்பாங்க. சோ அது அதிமுக இப்போ இப்போ திமுக பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருந்து திரும்ப அடுத்து அதிமுக ஆட்சிக்கு வந்தா கூட அவங்களும் வளர்ச்சி சதவீதம் அப்படிங்கிறத காட்டுவாங்க. சோ அப்படிதான் இப்போ அதிமுக செஞ்ச விஷயங்களுக்கான அந்த பெனிஃபிட்டை வந்து திமுக என்ஜாய் பண்ணிக்கிட்டு நாங்க வந்து வளர்ச்சி தமிழ்நாட்டை வந்து வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டோம், இந்தியாவிலேயே அதிக வளர்ச்சி போயிட்டு இருக்க மாநிலம் வந்து தமிழ்நாடு தான், இரட்டை இலக்க சதவீதம் வச்சிருக்கோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுடைய உண்மையான நிலைமை அப்படிங்கிறது எப்ப தெரிய வரும்னா அடுத்து ஒரு ஆட்சி வரும்ல, அது அதிமுக ஆட்சியா இருக்கலாம், திமுக ஆட்சியா இருக்கலாம், இல்ல வேற தாவேக்காவா இருக்கலாம், இல்ல நாம் தமிழரா இருக்கலாம். யார் ஆட்சி வந்தாலும் அப்போ பொருளாதாரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது, இப்போ திமுக எந்த அளவுக்கு ஆட்சி பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது அப்போதான் நமக்கு தெரிய வரும். ஆனா இவங்க இப்ப எடுத்து வைக்கக்கூடிய பிரச்சாரம் என்ன அப்படின்னா, திமுகவை நீங்க திரும்ப ஆட்சி கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முப்பதுல தமிழ்நாடு 1 trillion doller அப்படிங்கிறத தொற்றும் அப்படின்னு ஒரு பொய் விளம்பரம், பொய் பிரச்சாரம். இவங்களுக்கு பொய் சொல்றதெல்லாம் ஆஹ் புதுசு கிடையாது. இந்த அடிச்சு விடுறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி அடிச்சு விடுறதுல இவங்கள மாதிரி அடிச்சு விடுறதுக்கு ஆளே கிடையாதுங்க. ஒரு ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை அடிச்சு விட்டுட்டு அதுல ஒண்ணு சரியா ஒரு பத்து கூட நிறைவேற்றாம இப்ப அங்கங்க போற இடத்தெல்லாம் இந்த மொத்து வாங்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, சோ அதை மாதிரி மொத்து வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் நடந்துட்டு இருக்கு. ஆனா எத்தனை டைம் அந்த மொத்து வாங்கினாலும் அந்த விளம்பர ஆசை, அந்த விளம்பர மோகம், பொய் பிரச்சாரம் பண்ணி எப்படியாவது மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவங்களை விட்டு போகவே மாட்டேங்குது. இந்த வீடியோ மூலமா நான் உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நிறைய விஷயங்களை திமுக வந்து ரொம்ப திட்டமிட்டு விளம்பரத்துக்காக ஒரு விஷயம் சாத்தியமே கிடையாது. அதுக்கு உதாரணமா நீங்க நீட் எடுத்திருக்கலாம், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். சோ அதே மாதிரிதான் இப்போ இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களையும் எடுத்திருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு, உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின், என்னென்னமோ திட்டங்கள் எல்லாமே கொண்டு வராங்க. அதுக்கு பின்னாடி உண்மையான விஷயங்கள் என்ன இருக்கு, அது உண்மையா அந்த உண்மையாலும் தமிழ்நாட்டோட வளர்ச்சி சரியா தான் இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னா நாமளே எடுத்து சொல்லுவோம். இவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் வந்து உண்மையாலும் மக்களுக்காக தான் கொண்டு வராங்க அப்படின்னா நாம எடுத்து சொல்லுவோம். நமக்கும் ஸ்டாலினுக்கும் எதுவும் வன்மம்லாம் கிடையாது. நல்லது செஞ்சா நல்லது செய்யறாங்க, தப்பு செஞ்சா தப்பு செய்யறாங்க அப்படின்னு சொ சொல்லதான் போறோம். இந்த பொருளாதார விஷயத்துல சாத்தியமே கிடையாத ஒரு விஷயத்தை சாத்தியம்னு சொல்றதுதான் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு கோபம். கடைசியா என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சி குறியீடு வந்து அதிகமாகுது, அந்த பர்சன்டேஜ் வந்து அதிகமாகுது அப்படின்னா அதுக்காக அங்க இருக்கக்கூடிய மக்கள் வளர்றாங்க, தனி மனித வருமானம் வளருது அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஒரு மாநிலத்தோட பொருளாதார வளர்ச்சி குறியீடு அப்படிங்கிறது வேற, தனி மனித வருமானம் அப்படிங்கிறது வேற. ஒருவேளை தமிழ்நாடு வளர்ந்தா கூட மேல் மட்டத்துல இருக்கக்கூடிய கட்சி நபர்கள் வந்து சந்தோஷமா இருக்கலாம், இதுவா இருக்கலாமே தவிர இங்க இருக்கக்கூடிய சாதாரண சாமானிய மக்கள் சந்தோஷமா இருப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கிடையாது. ஃபர்ஸ்ட் திமுக ஒரு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா இங்க தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தனி மனித வருமானத்தை உயர்த்தணும். அதை அதை பத்திலாம் உங்களுக்கு கவலை இருக்கு, கவலை இருக்காதுதான். அவங்க தனி மனித வருமானத்தை உயர்த்திட்டு தான் இருக்காங்க. அவங்க குடும்ப தனி மனித வருமானம், அவங்களுடைய கட்சி எம்எல்ஏ, கட்சியோட அமைச்சர், கட்சியில இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர்களுடைய தனி மனித வருமானம் அப்படிங்கிறது இந்த நாலு ஆண்டுல மட்டும் நூறு மடங்கு வளர்ந்துருக்கும். பட் நம்மள மாதிரி சாமானிய மக்கள்லாம் செவனேன்னு உட்காந்துருக்க வேண்டியதாங்க. அவங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். இத மாதிரி சமூகத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.